اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்நஹ்வுல் வாலிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து இஸ்முக்கு மட்டும் ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்துக்களை பற்றி நம்ம படிக்கிறோம். இப்போ நம்ம படிக்க வேண்டிய எழுத்து என்ன அப்படின்னா லாம், அதான் லீ. இந்த எழுத்து வந்து இஸ்முல மட்டும்தான் நுழையும், அந்த இஸ்முக்கு ஜர்ரு செய்யும். இப்போ கிதாபில் உள்ள உதாரணத்தை நம்ம பார்ப்போம். இங்க பாருங்க, அல் ஜாயிசத்து, அல் ஜாயிசத்து லிஸ்ஸாபிகி, லிஸ்ஸாபிகி. ஜாயிசத்துனா என்ன அர்த்தம்? பரிசு, கிஃப்ட்னு சொல்றோம்ல, பரிசு. சாபிக் அப்படின்னா வெற்றி பெற்றவர், இது காஃப். சாபிகி வெற்றி பெற்றவருக்காக இருக்கும். இந்த லீக்கு வந்து இக்குங்கிற அர்த்தம் வரும், தனிப்பட்ட முறையில் அர்த்தம் வராது. பின்னால் ஒரு இஸ்மோடு சேர்ந்து வரும் பொழுது இக்கு, அவருக்கு, இவருக்கு நம்ம சொல்றோம்ல, அந்த அர்த்தம் என்ன செய்யும் வரும். அப்ப அல் ஜாயிசத்து அது முபுதுதா, லீ வந்து ஜாரு, சாபிகி வந்து மஜ்ரூரு, இந்த ஜார் மஜ்ரூர் சேர்ந்து ஹபர். முபுததாக்கு என்னதான் பேரும்? ஹபரா பேரும். பரிசாகிறது வெற்றி பெற்றவருக்குரியதாக இருக்கும், வெற்றி பெற்றவருக்காக இருக்கும் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம். அப்ப லீ என்ற எழுத்து சாபிக் அப்படிங்கிற இஸ்மில நுழைந்து சாபிகி என்பதற்கு என்ன செய்து ஜர்ரு செய்திருக்கிறது. அடுத்த ஒரு உதாரணம் பாருங்க. இஷ்தரைத்து, இஷ்தரைத்து குஃப்லன் லில் ஹிசானத்தி, ஹிசானத்தி.
இஷ்தரைத்து அப்படின்னு அர்த்தம் இஷ்தரானா வாங்கினான், அல்லது முத்தக்கல்லி மஹதான். இஷ்தரா இஷ்தரையா இஷ்தரௌ இஷ்தரத் இஷ்தரத்தா இஷ்தரைன, அல்லது இஷ்தரைத்த இஷ்தரைத்துமா இஷ்தரைத்தும் இஷ்தரைத்து இஷ்தரைத்துமா இஷ்தரைத்துன்ன இஷ்தரைத்து நான் வாங்கினேன். முத்தகல்லி மஹதான். எதை வாங்கினேன்? குஃப்லன், பூட்டுன்னு அர்த்தம். குஃப்ல்னா பூட்டு, பூட்டை நான் வாங்கினேன். எதற்காக? தெளிக்கு வந்து இக்குன்னு அர்த்தம் வரணும். எதற்காக அப்படின்னா ஹிசானத். ஹிசானத் அப்படின்னா அலமாரி, பீரோன்னு சொல்றோம்ல, ஹிசானத் அலமாரிக்காக நான் வாங்கினேன். அப்ப இஷ்தரைத்து குஃபுலன் லில் ஹிசானத்தி, அலமாரிக்காக, அலமாரியில போடுவதற்காக, அலமாரிக்காக பூட்டை நான் வாங்கினேன். நான் வாங்கினேன் சொல்லும் பொழுது ஃபேலு லமீரு ஃபாயில். எதை வாங்கினேன்? வாங்கப்பட்டது என்னது? பூட்டு. அப்ப அது வந்து மஃபூல். எதற்காக? லீ ஜாரு. ஹிசானத்தி வந்து மஜ்ரூர். ஹிசானத் அப்படின்னா அலமாரி. வீட்டில் அலமாரிகள் இருக்குல்ல, பாதுகாப்பாக வைப்பதற்காக அந்த அலமாரியை வச்சிருப்போம். அதுக்கு ஒரு பூட்டை நான் வாங்கினேன். அப்ப இஷ்தரைத்து ஃபிஅல் அமீர் ஃபாயிலு குஃபுலன் மஃபூலு லீ ஜாரு ஹிசானத்தி மஜ்ரூர். அப்ப லீ அப்படிங்கிற எழுத்து வந்து ஹிசானத் அப்படிங்கிற இஸ்மிலே என்ன செய்திருக்கிறது? நுழைந்து ஜர்ரு செய்திருக்கிறது. அடுத்து பாருங்க, அல் கீசு. அல் கீசு லித்தில்மீதி. அல் கீசு லித்தில்மீ. கீசுனா தெரியுதா? பை. பை வச்சிருப்போம்ல, பை. அல் கீசு பையாகிறது மாணவனுக்கு உரியது. தில்மீதுனா மாணவர், மாணவனுக்கு உரியது. பாருங்க, அல் கீசு பையாகிறது, அது முபுதா. லீ ஜாரு தில்மீதி மஜ்ரூரு. இந்த செய்தி முடிகிறதுனால ஜார மஜ்ரூரு சேர்ந்து ஹபரா போயிடும்.
அல் கீசு பையாகிறது மாணவனுக்கு உரியது. இக்குன்னு வருது இல்ல, அந்த லீக்கு அந்த அர்த்தம் தான் வரும், மாணவனுக்கு உரியது. அப்ப அல் கீசு முப்ததா, லீ ஜாரு, தில்மீதி மஜ்ரூரு, ஜாரும் மஜ்ரூரும் சேர்ந்து இந்த முப்ததாவுக்கு என்ன செஞ்சிடும்? ஹபராக ஆகிவிடும். பாருங்க, தில்மீதிங்கிற வார்த்தை இஸ்மு, இஸ்முல தான் அந்த லாம் என்ன செய்து நுழைந்திருக்கிறது. அப்ப அல் கீசு லித்தில்மீதி, பையாகிறது மாணவனுக்கு உரியது. இப்ப குர்ஆன்ல இருந்து சில உதாரணங்களை நம்ம பார்ப்போம். சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய ஆரம்பத்தை பாருங்க. அல்ஹம்து லில்லாஹி, என்ன அர்த்தம்? புகழ்கள் அனைத்தும் அல்லாஹ்விற்கு உரியதாக இருக்கும். பாருங்க, புகழ், உலகத்துல எத்தனை புகழ் இருக்குது? அல்லாஹ் அல்லாஹ்வை புகழுகிறான், அல்லாஹ் மனிதனை புகழுகிறான், மனிதன் அல்லாஹ்வை புகழுகிறான், மனிதன் மனிதனை புகழுகிறான். இந்த புகழ்கள் அனைத்தும் யாருக்குத்தான் சொந்தம்? அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் சொந்தம். இப்ப பாருங்க, அல்ஹம்து எல்லா புகழும் ஆகிறது. முப்ததா, லீ ஜாரு, அல்லாஹி மஜ்ரூரு, இந்த ரெண்டும் சேர்ந்து முப்ததாவுக்கு என்ன செஞ்சிடும்? ஹபராக ஆகிவிடும். யார் யாரை புகழ்ந்தாலும் அந்த புகழ் யாருக்குத்தான் சேரும்? அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் சாரும். அப்ப லீ, இந்த இது இப்ப எப்படி எழுதணும்? லீ அல்லாஹின்னு இருக்கும். இந்த லீயை கொண்டு போய் அல்லாஹ்வை சேர்க்கும்போது இந்த அலிஃபு போயிடும். அப்ப லில்லாஹி. அப்ப லீ ஜாரு அல்லாஹி மஜ்ரூர், அல்லாங்கிற இஸ்முல லீ நுழைந்திருக்கிறது, ஜரு செய்திருக்கிறது. அப்ப அல்ஹம்து முப்ததா லில்லாஹி அல்லாஹ்விற்குரியதாக இருக்கும். லீ ஜாரு அல்லாஹ் என்ன செஞ்சிடும்? மஜ்ரூராக ஆகிவிடும். இன்னொரு உதாரணம் பாருங்க, குர்ஆன்ல ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்குது பாருங்க. அன்னல் மசாஜித லில்லாஹி, என்ன அர்த்தம்? நிச்சயமாக பள்ளிவாசல்கள் அனைத்தும் அல்லாஹ்விற்கு உரியது. உலகத்துல எத்தனை பள்ளிவாசல் இருக்குது? காபத்துல்லா தான் முதல் பள்ளிவாசல். அதை தொடர்ந்து லட்சக்கணக்கான பள்ளிவாசல்கள் இன்னைக்கு உலகத்தில் காணப்படுகிறது. இன்னும் எத்தனை பள்ளிவாசல்கள் உருவாகுங்கிறத அல்லாஹ் தான் அறிவான். அந்த பள்ளிவாசல்கள் அனைத்தும் யாருக்குத்தான் சொந்தம்? அல்லாஹ்விற்குத்தான் சொந்தம். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை தனிப்பட்ட நபர்கள் ஏன் பள்ளிவாசல் அப்படின்னு சொல்ல முடியாது. பாருங்க, அன்ன ஹர்ஃப தைக்கீர், மசாஜித அன்னவுடைய இஸ்மு, லீ வந்து எனது ஜாரு, அல்லாஹி என்பது மஜ்ரூர். இந்த ஜார மஜ்ரூர் சேர்ந்து அன்னவுடைய ஹபர். அன்னவுக்கு ஒரு இஸ்மு வரணும், ஒரு ஹபர் வரணும். இங்க பாருங்க, பள்ளிவாசல்கள் அனைத்தும் அல்லாவிற்கு உரியது. உரியதுங்கிறதுக்கு இந்த லீ தான் வருது. அண்ணா ஹர்ப தைக்கீது மசாஜித அன்னவுக்கு இஸ்மு, லீ ஜாரு, அல்லாஹி மஜ்ரூரு. இந்த ஜாரும் மஜ்ரூரும் சேர்ந்து மசாஜித் அப்படிங்கிற இஸ்முக்கு என்னதான் பெயரும் ஹபராக ஆகிவிடும். அப்ப அன்னை மசாஜித லில்லா, பள்ளிவாசல்கள் அனைத்தும் அல்லாவிற்கு உரியதாக இருக்கும். இன்னும் ஒரே ஒரு ஆயத்தை பார்ப்போம். காலல்லதீன கஃபரு, பாருங்க, கா காலல்லதீன கஃபரு லில்லதீன ஆமனு அப்படி போயிட்டே இருக்கும். இறைவனை மறுத்து விட்டவர்கள் சொன்னார்கள். யாருக்கு? இறைவனை நம்பியவர்கள். ஆமனு போட்டுக்கிறோமே, ஆமனு. கஃபருனா இறைவனை மறுத்தவர்கள், ஆமனுனா இறைவனை ஏற்றுக்கொண்டவர்கள். அப்போ இறைவனை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு இக்குடையமான ஏற்றுக்கொண்டவர்களுக்கு இறைவனை மறுத்தவர்கள் கூறினார்கள். விளங்குதா? பாருங்க, கால ஃபேலு, அல்லதீன ஃபாயிலு. எந்த சிலர், இது வந்து சிலான்னு சொல்லுவாங்க, மௌசூலுன்னு சொல்லுவாங்க. மௌசூல் வந்தா சிலா வரணும். அப்போ இறைவனை மறுத்து விட்டார்களே அவர்கள் சொன்னார்கள். பாருங்க, அப்ப கஃபரு அப்படிங்கிறது ஃபேலு, லமீரு, ஃபாயிலு, சிலா. மௌசூல் வந்து ஆண்பாலாக இருந்தால் சிலாவும் ஆண்பாலாக இருக்க வேண்டும். மௌசூல் வந்து ஒருமை இருமை பன்மையாக இருந்தால் சிலாவும் ஒருமை இருமை பன்மையாக இருக்க வேண்டும். இப்ப பாருங்க, அல்லதீனா என்பது ஆண்பால் பன்மை. அப்ப கஃபரு என்பது என்னதான் இருக்குது? ஆண்பால் பன்மையாக இருக்கிறது. பாருங்க, மௌசூலும் சிலாவும் ஆண்பால் பெண்பால் ஒருமை இருமை பன்மை இந்த விஷயங்கள் வந்து சமமாகத்தான் இருக்க வேண்டும். மௌசூல் ஒருமையாகவும் சிலா வந்து பன்மையாகவும் இருக்கக்கூடாது. மௌசூல் ஆண்பாலாகவும் சிலா வந்து பெண்பாலாகவும் இருப்பது கூட. அப்ப அல்லதீன என்பது ஆண்பால் பன்மை, கஃபரு என்பதும் ஆண்பால் பன்மை. அப்ப இறைவனை மறுத்து விட்டார்களே அவர்கள் சொன்னார்கள். யாருக்கு சொன்னார்கள்? லில்லதீன ஆமனு. இங்க பாருங்க, லில்லதீன, அல்லதீன மௌசூல், ஆமனு சிலா. அல்லதீன என்பதும் ஆண்பாலா இருக்குது, பன்மையா இருக்குது. ஆமனு என்பதும் ஆண்பாலா இருக்குது, பன்மையா இருக்குது. இதுல உள்ள ஹும் என்ற லமீர் வந்து அல்லதிய பார்த்து அல்லதீன பார்த்து மீறும். இதில் உள்ள ஹும் என்ற லமீர் வந்து அல்லதீன என்பதை பார்த்து என்ன செய்யும்? மீறும். இப்ப அதுதான் இருக்கட்டும் நஹ்வு சட்டம். அப்ப ஈமான் கொண்டோர்களுக்கு இறைவனை மறுத்தவர்கள் கூறினார்கள், குர்ஆன் ஆயத். அப்ப இந்த லீ, இந்த லீ என்பதற்கு என்ன மானா வந்திருக்கு? இக்கு அப்படிங்கிற மானா என்ன செய்து வந்திருக்கிறது. இந்த மாதிரி லீ என்பதற்கு உதாரணங்கள் குர்ஆன் ஹதீஸ்ல ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் குர்ஆனை படிக்கும்போது ஹதீஸை படிக்கும்போது அந்த சிந்தனையோடு நம்ம படித்தோம் அப்படின்னா இன்னும் நமக்கு அதிகமாக புரிதல் வரும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.